வணக்கம். இலங்கை செய்திகளுடன் நான் நிரோஷன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். தென்னிலங்கை அரசியலில் தீவிரமாகவும் சிங்கள பௌத்தத்தை மையமாகவும் கொண்டு புதிய அரசியல் கூட்டணி Angurarpanam. பொது வேட்பாளர் தொடர்பில் யாழ்ப்பாணத்தில் கருத்து பரிமாற்ற நிகழ்வு ஒன்றை நடத்தவுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் MA. Sumanthiran அறிவிப்பு. மியான்மரில் சிக்குண்டுள்ள இளைஞர்களை மீட்பதற்கான ராஜதந்திர பேச்சுவார்த்தைக்காக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு ஒன்று தாய்லாந்திற்கு விஜயம். தொடர்வது விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் சர்வஜன பலய என்ற பெயரில் புதிய அரசியல் கூட்டணி இன்று ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. தென்னிலங்கை அரசியலில் தீவிரமாகவும் சிங்கள பௌத்தத்தை மையமாகவும் கொண்ட பிரபல அரசியல்வாதிகளை அடிப்படையாக கொண்டு இந்த புதிய அரசியல் கூட்டணி உருவாக்கப்பட்டுள்ளது. பிவிதுரு ஹெல உறுமய தேசிய சுதந்திர முன்னணி, மௌபிம ஜனதா கட்சி, ஜனநாயக இடதுசாரி முன்னணி, இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட மேலும் சில அரசியல் கட்சிகள் இந்த கூட்டணியில் இணைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நாடாளுமன்ற உறுப்பினர்களான விமல் வீரவங்ச, ரோஷான் ரணசிங்க, உதய கம்மன்பில மற்றும் தொழிலதிபர் திலித் ஜயவீர உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளனர். மேலும் குறித்த கட்சியின் உடன்படிக்கை கைச்சாத்திடும் நிகழ்வு Colombo இல் இன்று திங்கட்கிழமை இடம்பெற்றது. தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக யாழ்ப்பாணத்தில் கருத்து பரிமாற்ற நிகழ்வொன்றை நடத்தவுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் MA. Sumanthiran தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் ஊடக அமையத்தில் இன்று நடத்திய ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்த விடயம் தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், பொது வேட்பாளர் தொடர்பிலான முன்னெடுப்புகளை முன்னெடுத்து வரும் சிவில் சமூக பிரதிநிதிகள் பற்றி எழுத்தாளர்கள் உள்ளிட்டவர்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் என்னை நேரில் சந்தித்து கதைத்தனர். பொது வேட்பாளர் தொடர்பான எனது நிலைப்பாட்டை அவர்களுக்கு கூறினேன். அவர்களும் பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பிலான தமது கருத்துக்களையும் கூறினார்கள். பொது வேட்பாளர் தொடர்பில் பொது வழியில் கருத்துக்களை பரிமாறும் நிகழ்வை நடாத்தி அதில் ஆரோக்கியமான கலந்துரையாடலை நடத்துவோம் என்று நான் தெரிவித்திருந்தேன். அதற்கு அவர்களும் சம்மதித்திருந்தார்கள். யாழ்ப்பாணத்தில் எதிர்வரும் 9ஆம் தேதி பொது வேட்பாளர் தொடர்பில் கருத்துக்களை பரிமாறும் நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதில் ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டாது, இவர் அவரினால் இவரினால் என்று தாக்கி பேசாது தமது ஆரோக்கியமான கருத்துக்களை முன்வைத்தால் மக்களுக்கும் தெளிவு கிடைக்கும் என்றார். இதேவேளை மாகாண சபைகளுக்கு காணி போலீஸ் அதிகாரங்களை முழுமையாக அமுல்படுத்த தான் தயாராக இருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனக்கு உறுதியளித்ததாகவும் 13ஐ முழுமையாக அமுல்படுத்துவேன் என்று பகிரங்கமாக அறிவித்ததாகவும் குறிப்பிட்டார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் யார் வெற்றி பெற்றாலும் 48 மணித்தியாலங்களுக்குள் பதவி பிரமாணம் செய்து கொண்டவுடன் பொது தேர்தலை நடத்தும் நோக்கில் நாடாளுமன்றத்தை கலைக்க தீர்மானித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி பெரும்பாலும் எதிர்வரும் அக்டோபர் மாதம் 17ஆம் தேதிக்கு முன்னர் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அந்த வாரத்துக்குள்ளேயே பொது தேர்தலை நடத்தவும் திட்டமிடப்பட்டு வருகிறது.
அவ்வாறெனில் பொது தேர்தல் ஒன்றை நடத்த இன்னமும் குறைந்தது 135 நாட்கள் மாத்திரமே எஞ்சியுள்ளன. இவ்வாறு நாடாளுமன்றத்தை கலைத்து பொது தேர்தல் ஒன்றை நடத்தினால் தற்போது நாடாளுமன்றத்தில் காணப்படக்கூடிய அதிகளவான உறுப்பினர்கள் தோற்பதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதன் காரணமாக அநேக புதுமுகங்கள் நாடாளுமன்றத்திற்கு வருகை தரும் வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகிறது. அதன்படி எதிர்வரும் தேர்தல்கள் குறித்து இதுவரையில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளில் முதல் 5 இடத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி காணப்படுகின்றது. ஆய்வுகளின்படி பொது தேர்தலின் போது ஐக்கிய மக்கள் சக்தி அதிக ஆசனங்களை பெற்றுக்கொள்ளும் என்றும் குறிப்பிடப்படுகிறது. இதேவேளை பொது தேர்தல் ஒன்று நடத்தப்பட்டால் அதில் மொட்டு சின்னத்தில் போட்டியிடும் Sri Lanka பொதுஜன பெரமுன கட்சி இரண்டாவது இடத்தை வகிக்கும் என சுயாதீன ஆய்வுகள் தெரிவிக்கும் அதே நேரம் மூன்றாவது இடத்தில் JVP காணப்படுவதும் குறிப்பிடத்தக்கது. 2001ஆம் ஆண்டில் இடம்பெற்ற பொது தேர்தலில் JVP 16 ஆசனங்களை பெற்றுக்கொண்ட நிலையில் தற்போது அது 20ஆக அதிகரிக்கப்படலாம் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. நான்காவது இடத்தை வகிக்கும் கட்சி குறைந்தது 2 ஆசனங்களை பெற்றுக்கொள்ளும் எனவும் அதில் ஒன்று தேசிய பட்டியலாக இருக்கும் என்றும் ஆய்வுகளில் தெரிய வருகிறது. எவ்வாறாயினும் வடக்கின் பிரதான கட்சிகளான தமிழ் தேசிய கட்சிகள் பல பிரிவுகளாக பிரிந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மியான்மர் சைபர் குற்ற வலயத்தில் சிக்குண்டுள்ள இளைஞர்களை மீட்பதற்கான ராஜதந்திர பேச்சுவார்த்தைகளின் நிமித்தம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு ஒன்று தாய்லாந்திற்கு விஜயம் மேற்கொண்டுள்ளது. அந்த வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான வசந்த யாப்பா பண்டார, JC Alawathuwala மற்றும் சுதித் சஞ்சய் பெரேரா ஆகியோர் இன்று அதிகாலை நாட்டிலிருந்து புறப்பட்டுச் சென்றுள்ளனர். குறித்த குழுவினர் கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து இன்று அதிகாலை 1:10 மணியளவில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் விமானம் மூலமாக தாய்லாந்தின் பேங்காக் நோக்கி சென்றுள்ளார்கள். மியான்மர் சைபர் குற்ற வலயத்தில் சிக்குண்டுள்ள இளைஞர்களை மீட்பது தொடர்பாக மியான்மர் மற்றும் ரஷ்யாவில் 5 நாட்கள் தங்கியிருந்து பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ள உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த குழுவினர் தாய்லாந்து மற்றும் மியான்மர் மகாநாயக்கர்கள் மற்றும் ரஷ்ய தூதரக அதிகாரிகளையும் சந்தித்து கலந்துரையாட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வங்கிகளில் அடமானம் வைக்கப்பட்டுள்ள காணி பத்திரங்களின் உரிமையாளர்களையும் உரித்து வேலைத்திட்டத்தில் உள்வாங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வடமாகாண ஆளுநர் PSM Charles தெரிவித்தார். நாடளாவிய ரீதியில் 20 லட்சம் காணி உறுதிகளை வழங்கும் தேசிய வேலை திட்டத்தின் கீழ் வவுனியா மற்றும் மன்னார் மாவட்ட மக்களுக்கான 5400 காணி உறுதிகள் வழங்கும் நிகழ்வு நேற்றைய தினம் வவுனியாவில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது வடமாகாண ஆளுநர் இவ்வாறு தெரிவித்திருந்தார். காணி பத்திரங்களை மீண்டும் பிரதேச செயலாளர்களிடம் வழங்கி தங்களுக்கான உறுதிகளை பெற்றுக் கொள்வதில் மக்கள் சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளமை தொடர்பாக அறிய கிடைத்துள்ளது. அதேவேளை காணி பத்திரம் கைமாற்றப்பட்டுள்ளமை, சீதனமாக வழங்கியுள்ளமை, வங்கிகளில் அடகு வைக்கப்பட்டுள்ளமை போன்ற காரணங்களால் பலருக்கு உரித்த திட்டத்தின் கீழ் காணி உறுதி பத்திரங்களை பெற்றுக்கொள்ள முடியாதுள்ளதாக ஆளுநர் தெரிவித்தார். எனினும் வங்கிகளில் அடமானம் வைக்கப்பட்டுள்ள காணி பத்திரங்கள் தொடர்பாக கலந்துரையாடி ஜனாதிபதி உரிய தீர்வை பெற்றுத்தர நடவடிக்கை எடுப்பார். எனவே ஜனாதிபதியின் கனவு திட்டமான உரித்த வேலை திட்டத்தினை வெற்றிகரமாக செயல்படுத்த அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் ஆளுநர் இதன்போது கோரிக்கை விடுத்துள்ளார்.
நாட்டின் கிராஃபைட் துறையில் முதலீடுகளை மேற்கொள்வதற்கான போட்டியில் சீனா, இந்தியா, America மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகள் ஈடுபட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி இலங்கையின் மூலோபாய சொத்துக்கள் மற்றும் வளங்கள் மீது உலகளாவிய கவனம் காலனித்துவ ஆட்சி காலத்திலிருந்தே தொடர்ந்து வருகிறது. ஏற்கனவே இந்த தொழில்துறையில் கனடா, ஆஸ்திரேலிய நிறுவனங்கள் தங்களை ஈடுபடுத்தியுள்ள நிலையிலேயே இந்தியா, சீனா, America போன்ற நாடுகள் முதலீடு செய்வதற்கான ஆர்வத்தை வெளியிட்டுள்ளன. இலங்கையில் உயர்தர காரியம் காணப்படுவதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். அத்துடன் புவியியல் மற்றும் சுரங்க ஆய்வு பணியகத்தின் பணிப்பாளர் நாயகம் பேராசிரியர் ரஞ்சித் பிரேமசிறி இந்தியா, சீனா உட்பட பல வெளிநாடுகள் இந்த துறையில் முதலீடு செய்ய ஆர்வமாக உள்ளதாக தெரிவித்துள்ளார். யார் அதிகபட்ச மதிப்பு கூட்டலில் ஈடுபடுகின்றார்கள், மேம்பட்ட தொழில்துறைகளிற்காக பயன்படுத்துகின்றார்கள் என்பதை பார்க்க வேண்டும். இந்த நிலையில் இலங்கையில் கைவிடப்பட்ட 3000 சுரங்கங்கள் உள்ளன, நாங்கள் அதிகமாக கோரலாம் என்றும் தெரிவித்துள்ளார். இலங்கையை போர்க்குற்றத்திற்காக தண்டிக்க வேண்டும் என்று இந்திய மத்திய அரசிடம் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் இன்று போர்க்குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் கடந்த 15 ஆண்டுகளாக சுதந்திரமாக நடந்து வருகின்றார்கள் என்றும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். குறித்த விடயம் தொடர்பாக அவர் மேலும் கருத்து வெளியிடுகையில், பாலஸ்தீனியர்களுக்கு எதிரான இனப்படுகொலை தொடர்பாக சர்வதேச நீதிமன்றங்களில் விசாரணைகள் வேண்டும் என்று கூறப்படுகிறது. இதேபோன்று இலங்கை விடயத்திலும் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். மனித உரிமைகளை போதிக்கும் America, இந்தியா உள்ளிட்ட நாடுகள் இலங்கையின் இனப்படுகொலை குறித்து மௌனமாக உள்ளன. இலங்கையில் 15 ஆண்டுகளில் முன்னர் 1.5 லட்சம் தமிழர்கள் கொல்லப்பட்டனர். எனினும் போர்க்குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் 15 ஆண்டுகளாக குற்றவாளிகள் சுதந்திரமாக நடந்து வருகின்றனர். இலங்கையில் தமிழ் மக்களுக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் துன்புறுத்தல்கள் இன்னமும் தொடர்வதாக ஐக்கிய நாடுகள் ஆணைக்குழுவும் தெரிவித்துள்ளது. தமிழர்களுக்கு எதிரான குற்றங்கள் போர்க்குற்றங்களாகும். எனவே இந்த குற்றங்களுக்கு எதிராக இந்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இலங்கை இந்த செயற்பாட்டில் தோல்வியுற்றால் ராஜதந்திர உறவுகளை முறித்துக் கொள்வதாக இலங்கையை இந்தியா எச்சரிக்க வேண்டும் என்றும் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.